Welcome to வாகை மழலைகள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு coleus செடியை எப்படி கட்டிங்ஸில் வளர்க்குறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது நாங்கள் எங்கள் வீட்டில் பர்பிள் கலர் வச்சுருக்கோம். இது பார்க்குறப்பவே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இது நிறைய கலர்ஸில் இருக்குது. இந்த ஒரு செடியே நம்ம வந்து கட்டிங்ஸில் நிறைய வளர்த்தலாம். இப்போ இந்த செடியை ஃபுல்லாக பாருங்கள். இங்கே பாருங்கள், நிறைய கிளைகள் இருக்குது. கார்டன் அழகாக்குறவங்க கண்டிப்பாக இந்த செடி நீங்கள் உங்கள் வீட்டில் வைங்க. இந்த செடிக்கு வந்து ரெண்டு நேரமும் தண்ணி ஊற்றணும். இது நீங்கள் ரொம்ப வெயில் வைக்காமல் கொஞ்சம் நிழல்ல வைங்க. இது எப்படி கட்டிங்ஸில் வளர்த்துறதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நான் ஒரு கிளையை கட் பண்ணிக்கிறேன். அந்த ஸ்டெம்முக்கு ஒரு இன்ச்சு மேலே இருக்கிற இலைகள்லாம் கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாங்கள் வேஸ்ட்டு பாக்ஸில் இந்த மாதிரி மண்ணை கொட்டி ரெடி பண்ணிக்கிட்டோம். கொக்கோ பீட்டு, தோட்டத்து மண், கம்போஸ்ட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதில் ஒரு ஹோல்ஸை போட்டு செடி வச்சிடலாம். இந்த மாதிரி செடி வச்ச வாட்டி டெய்லி தண்ணி தெளிச்சு விட்டாவே போதும். இது இப்போ வச்சாச்சு, தண்ணி தெளிச்சு விட்டுடலாம். இப்போ இதை லைட்டாக நிழல்ல தூக்கி வச்சிடலாம்.
ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா செடி இந்த மாதிரி வேர் விட்ருக்கோம். பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு. நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி cuttings போடுங்க. இப்போ இது வேறு ஜாடியில் நட்டு வச்சிடலாம். இப்போ இது நட்டு வச்சு வச்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மற்ற செடிகளுக்கு நடுவில் இந்த செடி மட்டும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends.